எப்பா ஹாரி புருக்கே, ஐபிஎல்லேருந்து விலகுனா ரெண்டு வருஷம் தடன்னு உனக்கு தெரியுமா தெரியாதப்பா? நம்ம ஹாரி புருக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் விளையாட ரெண்டு வருஷம் தடை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வாங்க தெரிய வச்சு விடுதா. நீங்கள் ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஹாரி புருக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஐபிஎல்ல ஹைதராபாத் டீமை பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு ஹைதராபாத் வந்து எடுத்துச்சிங்க. ஆனால் அந்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹாரி புருக்கு ஒழுங்காவே விளையாடவே இல்லைங்க. அதனால ஹைதராபாத் வந்து ஹாரி புருக்கு அந்த வருஷம் ஐபிஎல்ல விட்டுட்டாங்க. இப்போ நம்ம டெல்லி டீம்ல பார்த்தீங்கன்னா ஹாரி புருக்கை நாலு கோடிக்கு எடுத்தாங்க. ஒழுங்கா டெல்லி டீம்ல ஒழுங்கா விளையாண்டுருக்கலாம். ஆனால் நம்ம ஹாரி புருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த காரணத்தினால ஐபிஎல் இருந்து விலகிட்டாருங்க. ஏலத்தில் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஐபிஎல் இருந்து விலகினா அந்த பிளேயரை ஐபிஎல்ல ரெண்டு வருஷம் தடை பண்ணதா இப்போ ஒரு புதிய ஒரு விதிமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஹாரி புருக்கு வந்து சொந்த காரணத்தினால ஐபிஎல் இருந்து விலகிட்டாரு. அதனால நம்ம ஹாரி புருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தடை பண்ணிட்டாங்க. ஐபிஎல்ல எல்லா டீமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு டீம் எந்த டீம்னு கேட்டீங்கன்னா நம்ம ஹைதராபாத் தாங்க. இப்போ அந்த டீமோட கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆண்ட பரம்பரோட கேப்டன் நம்ம pat cummins தாங்க. ஹைதராபாத்தும் கேப்டனா இருக்காருங்க. நம்ம கமின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கணக்காலில் காயம் காரணமாக அவர் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபியே விளையாடவே இல்லைங்க. இப்போ அந்த காயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியாகலாங்க. அதனால ஐபிஎல்லும் பார்த்தீங்கன்னா பாதியாட்டம் ஐபிஎல்ல அவர் வந்து விளையாட போறது இல்லைங்க. நம்ம கமின்ஸ் இருந்தால் மட்டும்தாங்க ஹைதராபாத்துக்கு இருக்க மேட்ச் ஃபுல்லாமே செம்ம டஃபாக இருக்குங்க. ஆனால் கமின்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் ஃபுல்லாமே இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க.